கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு பயந்த நீங்க எவ்வாறாக பேசிக்கொள்கிறீங்க? எப்படி பேசிக்கொள்கிறீங்க? கர்த்தருக்கு பயந்தவர்கள் எப்படி பேசிக்கொள்ளணும்? பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லியிருக்கிறது பார்ப்போமா? malachi நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்களாம். ஆமா, கர்த்தருக்கு பயந்த தேவ பிள்ளைகளாகிய நீங்க ஒருவருக்கொருவர் பார்க்கும்போது எப்படியாக பேசிக்கொள்கிறீங்க? கர்த்தர் கவனித்து கேட்பார் என்கிற எண்ணத்தோடு பேசிக்கொள்கிறீங்களா? இல்லை என்றால் ஏனோதானோ என்று பேசிக்கொள்கிறீங்களா? முன்னொரு காலத்தில் உலக காரியங்களிலே மூழ்கி உலகத்தின் சந்தோஷங்களிலே கலிகூர்ந்து ஆகாத சம்பாஷணைகள் எத்தனையோ உங்ககிட்ட இருந்திருக்கலாம். இன்று கர்த்தரை ஏற்றுக்கொண்டீங்க, கர்த்தருக்கு பிள்ளையாயிட்டீங்க, ஒரே விசுவாசிகள் கூடுகிற சபைக்குள்ள இருக்கிறீங்க. இருக்கிற நீங்க உங்களுடைய கிரியைகள்ல எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? நீங்க பேசிக்கொள்வது எது? சபை விசுவாசிகளோடு நீங்க பேசிக்கொள்ளும் போது எதை பேசிக்கொள்கிறீங்க? கர்த்தருக்கு பயப்படு பயப்படுகிறவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். கர்த்தர் அதை என்ன பண்ணுவாராம்? கவனித்து கேட்பார். அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்கிற எண்ணத்தோட பேசிக்கொண்டு பாருங்களேன். அப்படி பேசிக்கொள்ளும் போதுங்க உங்களை சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களுக்குமே அது நன்மையா இருக்குங்க. பக்கத்து வீட்டை பத்தி பேசுறது, ஏத்த வீட்டை பத்தி பேசுறதெல்லாம் இருக்கவே கூடாது. சொல்லுவாங்கல்ல, புறங்கூறுவது, இருமாப்பாய் பேசுவது, இல்லையா? உள உள்ளத்துல ஒரு காரியத்தை வச்சு கொண்டு வெளியில பேசுவது, இப்படிலாம் தேவனுடைய பிள்ளைங்க ஒரு நாளும் பேசாதீங்க இல்லையா? எல்லாருமே கர்த்தரை நேசிக்கிற மக்கள் தான். எல்லாரையும் கர்த்தர் நேசிக்கிறார், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஒரு காலத்தில் நீங்களும் கர்த்தரை அறியாதவர்களா இருந்தீர்கள். தேவன் தம்முடைய இரக்கத்தின்படி, தம்முடைய தீர்மானத்தின்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் உங்களுக்கு அறிந்து கொள்ளும்படியான பாக்கியத்தை தந்தார். அதுபோல எல்லாருக்கும் தருவார். எக்காரணத்தை கொண்டும் புறங்கூறுதலோ இருமாப்பான காரியங்களையோ கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளும் போது அதை பேசாதீங்க. கர்த்தருக்கு அது அருவருப்பானது. நீங்க பேச மாட்டீங்க, இருந்தாலும் ஞாபகப்படுத்த வேண்டியது அவசியம். கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசுவார்கள், கர்த்தர் அதை கவனித்து கேட்பார். ஆகவே கர்த்தருக்கு பயப்படுற நீங்க எப்படி பேசிக்கொள்கிறீங்க என்பதை சிந்தித்து பார்த்து பேசிக்கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.